இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. முறையான நிதி ஆதாரங்களை கணித்து பொருள் சேர்க்கும் திட்டங்களை இயற்றி சேர்த்த பொருளை ஊழலுக்கு இரையாகாமல் பேணி காத்து மக்கள் நலனுக்காக செலவிடுவதே திறன்மிக்க அரசு என்கின்றார் திருவள்ளுவர். அதற்கேற்ப குடிசை வீட்டிலேயே வாழ்ந்து கொண்டிருந்த பழங்குடியின இருளர் மக்கள் காங்கிரட் வீட்டில் நிம்மதியாக வாழ்ந்திட மத்திய அரசு பிரதம மந்திரி ஜென்மன் திட்டத்தை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் மூலம் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சி துறையின் மூலம் திமிரி, அரக்கோணம், நெமிலி, காவேரிப்பாக்கம், ஆற்காடு, சோளிங்கர், பணப்பாக்கம் ஆகிய ஏழு ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள பழங்குடியின இருளர் மக்களுக்கு தலா ஐந்து புள்ளி ஏழு லட்சம் வீதம் மொத்தமாக நாற்பது கோடியே ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் எழுநூற்றி தொண்ணூறு வீடுகள் உட்கட்டமைப்பு வசதிகளுடன் கட்டப்பட்டு வருகிறது. குடிசை வீட்டிலேயே வாழ்ந்து எங்களுக்கு இத்திட்டத்தின் மூலம் காங்கிரீட் வீட்டில் காற்று மழை வந்தாலும் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருப்பதாக மீனா தெரிவிக்கிறார்.
நாங்கள் வந்து ஓலை வீட்டில் தான் இருந்தோம். நாங்கள் வந்து மரம் வெட்டுற வேலை செய்கிறோம். மரம் வெட்டிட்டு வருவோம். வீடு ஓலை வீடு தான். மழை வந்தால் தங்க முடியாது, ரொம்ப தண்ணி ஒழுகும், படுக்க முடியாது, தரைலாம் ஈரமாக இருக்கும். வந்து பார்த்தா எப்படி படுக்கிறதுனே தெரியாது. குழந்தை குட்டியெல்லாம் வச்சுன்னு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். மத்திய அரசு மூலயமா நல்ல ஒரு வீடு வந்தது. டைல்ஸ் போட்டு கொடுத்துக்கிறாங்க. கிச்சன் ரூமு, பெட்ரூமு, ஹாலு, நல்லா நிம்மதியாக குழந்தை குட்டியோட நல்லா இருக்கிறோம்.
மனிதனின் அடிப்படை தேவையான உணவு, உடை, உறைவிடம் அவசியமாகும். அதுபோல பழங்குடியின மக்களின் கனவை நினைவாக்கும் வகையில் அவர்களின் வளர்ச்சி தேவைகளை நிவர்த்தி செய்வதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். டிடி தமிழ் செய்திகளுக்காக ராணிப்பேட்டையிலிருந்து மா. சுமன்.